இப்ப எங்கட வீட்டுல கொண்டு பெருசா நடக்குது, அதை சென்ன மாத்துவீங்களா இன்ஷா அல்லாஹ்? நான் சொல்றேன், எங்கட வீட்டுக்குள்ள ஒரு செலிப்ரேஷன் நடக்குது. ஹாஜியார், ஹாஜியானி, அஸ்ரத், மௌலவி, மாஸ்டர், படிச்சவங்க, படிக்காதவங்க, மேனேஜர், ஆட்டோ ஓட்டுறவர், கம்பெனியுடைய சேர்மன், பேமெண்ட் வியாபாரி, எல்லாரும் நாங்க ஒரு கொண்டாட்டம் ஒன்றை கொண்டாடுறோம். பச்சை ஷிருக்கு. நிப்பட்ட சொன்னா நிப்பட்டுவீங்களா? என்ன தெரியுமா? ஷிருக்கான செலிப்ரேஷன் எல்லா வீட்லயும் கொண்டாடுறோமா? கல்யாண சாப்பாடா haram இல்ல, தாராளமா செய்யுங்க. பொன் போறது செய்யுங்க, பொன் வாரது செய்யுங்க, ஊடு ஓப்பனிங் செய்யுங்க, கடை ஓப்பனிங் செய்யுங்க, ஆட்டோ ஒன்று வாங்கினோம் செய்யுங்க, கார் ஒன்று வாங்கினோம் சாப்பாடை போடுங்க, ஓஜி ஓல் கேர்ள்ஸ் அசோசியேஷன் சாப்பாடை போடுங்க, ஓபிஏ அசோசியேஷன் போடுங்க, வேண்டிய சாப்பாடு போடுங்க. இஸ்லாத்துடைய கண்டிஷன் haram இருக்கப்படாது, அப்படித்தானே? மியூசிக் இருக்கப்படாது, ஆம்பளை பொம்பளை கலக்கப்படாது, ஹராமான உணவு, ஹராமான பாவம் லெட்டர், வேண்டிய செலிப்ரேஷன் செய்யலாம், அப்படித்தானே? ஆனா ஒரு செலிப்ரேஷன் இருக்குது, மியூசிக் இல்லாட்டியும் haram, ஆண் பெண் கலக்காட்டியும் haram, ஹராமான உணவு இல்லாட்டியும் haram, ஃபங்க்ஷனை கொண்டாடினாலே haram. அப்படி ஒரு செலிப்ரேஷன் நாங்க செய்யறோம். என்னதா தெரியுமா? Birthday celebration. உச்சந்தலையில ஆணி அடிச்ச மாயிச்சா? பர்த்டே பர்த்டே ஹராமா? பர்த்டே செலிப்ரேஷன் ஹராமா? haram. நான்டா செல்வம் ஷிருக்கண்டு, நான் செல்வம் ஷிருக்கண்டு. உள்ளதெல்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடுற ஷிருக்கு. நான் ப்ரூஃப முன்னால வைக்கிறேன், நீங்க முடிவு செய்யுங்க, பிளாக் ஆர் ஒயிட் எதுக்கு எடுக்கிற, வெள்ளையில போடுவோமா கருப்புல போடுவோமா? நான் காட்டுற ஆதாரம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் இனிமேல் உங்களோட வீட்டுல இருக்கிற பர்த்டே ஃபங்க்ஷனை நிப்பாட்டுவீங்களா அப்படின்னு ஆதாரத்தை காட்டு. ஒன்று, ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ஒரு ஆரம்பிக்கக்கூடியவர் இருப்பாங்க, அப்படித்தானே? ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு ஆரம்பிக்கக்கூடியவர் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஆஹ் சிலதிக்கும் சும்மா அப்படியே ஸ்டார்ட் ஆகினது. இப்ப உடு போறது, உடுவாரது, கடை தொகை, இதுக்கெல்லாம் யார் ஆரம்பிச்சேன்டிக்கா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும். சில செலிப்ரேஷன்ஸ் இருக்கும், சில விஷயம் இருக்கும், ஆரம்பிச்சவர் யாருன்னு இருக்கும், அப்படித்தானே? உதாரணத்துக்கு பாருங்க, உம் கர்பலாவுடைய தினத்துல கொண்டாடுறது, இது ஷியாக்களை ஆரம்பிச்சது, எங்களுக்கு தெரியும்.
கர்பலா தினத்துல கொண்டாட ஷியாக்கள் ஆரம்பி, இது haram, தெரிஞ்ச விஷயம், சரிதானே? அப்ப அதே போல பெருநாள் கொண்டாடுறது ரசூலுல்லாஹ் ஆரம்பிச்சது, அது சுன்னத், எங்களுக்கு தெரியும். ஒவ்வொன்று ஆரம்பமேக்கு எப்பயுமே சும்மா நடக்கிற விஷயத்த ரசூலுல்லாஹ் ஒன்றுமே செய்யல. ஒரு பையன் ஒரு கல்யாணம் விட்டு போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்மா எல்லாம் பொம்பளையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, ஏய் பொம்பளையில பாட்டு படிக்கிறவங்க யாரும் இல்லையாண்டு. இருக்கிறாங்களே, படிங்களே, உங்கள படிங்களே, கல்யாணம் விட்டு தானே, அதுக்கா நீங்க மியூசிக் போட்டு ஆடிறாங்க, சரியா? அப்ப அவங்களோட பாடக்கூடிய அந்த காலத்துல அரபிகள் கவிதை பாடுவாங்க, படிக்க சொன்னாங்க, படிங்க. இன்னும் அரபு நாட்டுல இந்த லேடிஸ் கடையில அப்படி நடக்கும். ஏதா அது முந்தைய காலத்துல மீறிச்சு ரசூலா சொன்னா நீங்க செய்யுங்க, haram இல்லைண்டா செய்யுங்க, விளங்குதா? ஆரம்பிச்சது சிலதிக்கு ஆரம்பிச்சதை பொறுத்து சிலத்துக்கு மாறும், ஆரம்பிச்சதை பொறுத்து மாறும். நான் சொல்ற விளங்குதா? சில ஃபங்க்ஷன்ஸுக்கு இன்னார்த்த ஆரம்பிச்சது அது ரசூல்லா ஆரம்பிச்சா சுன்னத்து, ஷியாக்கள் ஆரம்பிச்சா haram, அப்படித்தானே? சும்மா ஆரம்பிச்சுட்டு இந்த கல்யாணத்துக்கு மாதிரி அதுகளுக்கு haram இல்லாட்டி யாருக்கும் செஞ்சுட்டு போகலாம், யாருக்கும் செஞ்சுட்டு போகலாம். இப்ப நிறைய இப்ப பள்ளியில் திறந்துட்டு சாப்பாடு போடுறோமே, முதல் முதலாக பள்ளி திறந்து சாப்பாடு போட்ட யாருன்னு கேட்டா ஹிஸ்டரி தெரியாது, ஹராமா இல்ல. நான் சொல்ற விளங்குதா பாப்பா? இதுல பர்த்டே ஆரம்பிச்சது யாரு? பர்த்டே ஆரம்பத்துல யாரும் ஆரம்பிக்கலப்பா, சும்மா ஸ்டார்ட் ஆரம்பிச்சு செஞ்சோம்னா பிரச்சனையே இல்ல, அப்படித்தானே? யார சும்மா அப்படி கொண்டாடிக்கணும். நான் சொல்றேன் பர்த்டே ஆரம்பிச்சது ஹிஸ்டரி இருக்குது. ஒவ்வொரு ஹிஸ்டரியும் ஷிர்கோட கலந்தது. வரலாறுல பிள்ளைகளுக்கு பார்க்க லேசான விடத்தை மட்டும் நான் சொல்றேன். பாகான்ஸ் என்ற ஒரு இயக்கம் இருந்தாங்க. பாகான்ஸ் மொசபத்தோமியா, பபிலோனியா, அசீரியன், சுமேரியன்ஸ் இந்த மேல் பகுதியில பாரசீகத்தோட அந்த பகுதியில தான் ஆரம்பத்தில் இருந்தாங்க. பிறகு ஈஜிப்ட்லயும் இருந்தாங்க. உங்களுக்கு பாகான்ஸ் என்று அடிச்சாலும் இந்த வரலாறு நிறைய பார்க்கலாம். நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய புக்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி ஆஃப் பாகான்ஸ் அப்படின்னு நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு. நான் லேசா செலுத்து போறேன். பாகானியர்கள் ஒரு இயக்கம் இருந்தாங்க. யாரு பேர்? பாகான்ஸ், சரிதானே? இவங்களை பத்தி தனியா நிறைய வரலாறு புத்தகம் எல்லாமே அது உங்களுக்கு வேண்டியமாய் பார்க்கலாம். இவங்கள்ட்ட நிறைய கடவுள்கள், கிட்டத்தட்ட இவங்க ஹிந்து சகோதரருக்கு மாதிரி. ஹிந்து சகோதரர்களே பிரம்மன், யமன், சிவன், விஷ்ணு, முருகன் அப்படி நிறைய கடவுள் இருக்குதானே ஒவ்வொன்றுக்கு. இதே போய் இவங்களுக்கு இவங்கள்ட்டையும் ஷூ, நிப்து இப்படி ஒரு கூட நிறைய கடவுள்கள் இருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள். சில விளங்குதா? இதுல த காடிஸ் ஆஃப் லூனா, சந்திர கடவுள் என்று ஒரு கடவுள் இருக்கிறார். அப்ப அவட வேலை என்ன ஆயிக்கும்? சந்திரனுக்கு பொறுப்பான கடவுள். இந்துக்கள் அப்படி தானே, சூரியனுக்கு பொறுப்பான கடவுள், அது மாதிரி சந்திரனுக்கு பொறுப்பான கடவுள் காடிஸ் ஆஃப் லூனா. இவட பேர் ஆர்த்தமி, A R T E M I, Artemi. இவர் பொம்பளை கடவுள்.
இவ அந்த காலத்து மக்கள் எப்படி வணங்கினாங்க? அந்த காலத்து மக்கள் இவ சந்திர கடவுள் தானே, சந்திரன் ஒவ்வொரு மாசத்துக்கு ஒருக்கும் பிறக்கிறதானே தலைப்பற. எனவே ஒவ்வொரு பௌர்ணமி நிலவு அன்றும் இந்த சந்திர கடவுளை வணங்கினார்கள். அவங்க மஜூசிகள், நெருப்பு வணங்கக்கூடியவர்கள். எப்படி வணங்கினாங்க? சந்திரன் மாதிரியே ஒரு வட்ட கல்லொன்று எடுத்து அதுக்கு மேல மொழுகு திரிய குத்தி அதை பத்த வச்சு அந்த நெருப்ப பூஜை செஞ்சாங்க. நல்ல விளங்குங்க, சந்திரன் மாதிரி ஒரு வட்டக்கல், பௌர்ணமி மாதிரி, அதுக்கு மேல மொளவு திரிய வச்சு அந்த நெருப்பை பத்த வச்சு பூஜை செஞ்சாங்க. வரலாறுல முதல் முதலாக, அதாவது ஆக பழைய ஹிஸ்டரி, பர்த்டே கொண்டாடின ஆக பழைய ஹிஸ்டரி இதுதான். சந்திர கடவுள் காடிஸ் ஆஃப் லூனா ஆர்த்தமிக்காக வேண்டி பாகானிய மஜூசிகள் பூஜை செஞ்சது. இன்னமும் ஈஜிப்ட் பகுதியில நீங்க ஆர்த்தமி என்று அடிச்சு உங்களுக்கு அந்த போட்டோஸும் எடுக்கலாம். நான் கூகுள் இமேஜ்ல இருக்கும். ஒரு சந்திர வட்ட கல்லுல மொளவு திரி பத்த வச்ச போட்டோவோட கும்பிடுற மாதிரி வந்து ஒரு பொம்பளையோட போட்டோ ஒன்று இருக்கும். அதாவது என்னது, செதுக்கிப்பாங்க. மொளவு திரியிட வரலாறு அது ஆறாயிரம் வருஷத்துக்கு மேல. இப்ப ஒவ்வொன்றுக்கும் வரலாறு செல்லையில விடிஞ்சிருமே. சரி, டக்குன்னு மொளவு திரியா என்னடா இவன் ஆறாயிரம் வருஷத்துக்கு ஆறாயிரம் வருஷத்துக்கு முந்தி மொளவு திரிஞ்சே, அதே நான் டச் பண்ணிட்டு போறேன், இல்லாட்டி விலங்கல்ல நினைப்பீங்க. பிரமிட்ல நிறைய ஓவியங்கள்ல மொளவு திரி வரையப்பட்டிருக்குது. அப்ப முதல் முதல் பிறந்ததுக்காக வேண்டி கொண்டாடி அந்த யார? சந்திர கடவுள் ஆர்த்தமிய. ஸ்டார்ட் பழைய ஹிஸ்டரி. நீங்க யோசிங்களே, எங்கட பிள்ளைய கொண்டாடும், happy birthday to you as like a Luna கொண்டாடும். நீங்களும் உங்களுக்கு நல்ல என்ன, நீங்க பிரன்தனால் நல்லா இருக்கட்டும், ஆர்த்தமி கடவுள் மாய், நீ சந்திர கடவுள், உன் உம்மா பாப்பா மஜூசியா? உம்மா பாட்ட கேட்கிறேன், நீங்க மஜூசி கூட்டம், உங்களோட உங்களோட புள்ள சந்திர கடவுளா? வெக்கம் இல்லையா கொண்டாடத்துக்கு? இதுக்கு வேற மீனிங் வைக்கலுமா? சரி விடு. உடம்பு பொஞ்சாதி மாட்ட கேட்டு கேளுங்க. ஏய், நாங்க நாலு வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள இல்லையா டார்லிங், அவனுக்கு பொடியனுக்கு அஞ்சு வயசாகுது, அபூஜஹல் புள்ளைக்கு ஆறு வயசு பிறந்தா பெரிய சாப்பாடு ஒன்று போடுவானாம், வாங்க டார்லிங் நானும் நீங்களும் அபூஜஹல் சாப்பாடு ஒன்று போடுவோம் கேட்டா பொண்டாட்டிட்ட கேட்டா எப்படி இருக்கும்? மாமா வந்து நிப்பாரு தலாக் கேட்டு ஃபசு பண்ண சொல்லி, என்ன புள்ளன்னா அபூஜஹல்ட புள்ளையா பத்தேன்னு குழம்புமா இல்லையா? நீங்க யாராவது விரும்புவீங்களா? நான் இது உளவியல் ரீதியில கேட்கிறேன். அபூஜஹல் தன்னுடைய பிள்ளைக்கு ஆறாவது வருஷத்துல ஒரு செலிப்ரேஷன் வச்சாராம். இதே மாதிரி நீங்களும் உங்களோட பிள்ளைக்கு ஆறாவது வருஷத்துல ஒரு செலிப்ரேஷன் வைக்க விரும்புவீங்களா? மாட்டீங்க தானே?
பிசி ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால், கிமு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் எகிப்துல உள்ள அஹ், பாரோஸ், நாங்க ஃபிரௌன் என்றுவோம், இவங்க எப்ப எகிப்துடைய அரசனாக பதவி ஏற்கிறாரோ, முடிச்சூடிக் கொள்கிறாரோ, அப்பொழுது அவர்கள் கடவுளாக மாறிவிட்டார்கள் என்று எகிப்தியர்களிடம் நம்பிக்கை இருந்தது. நான் சில விளங்குதா எப்படி என்று? ஈஜிப்ட்ல ஒருத்தர் இருப்பாரு, ராஜா குடும்பம், இருக்கிற ராஜா செத்து பேத்துருவாரு, இன்னொரு ராஜா வந்துட்டாருன்னா அவருக்கு கிரீடம் போடுவாங்க தானே.